ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, தீபாவளி எப்படி போகுது எங்களுக்கு காலையில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக பதினோரு விளக்கு வந்து வச்சாச்சு. நிலவில் ரெண்டு, அந்த நிலவில் ரெண்டு, வீட்டுக்குள்ளே ரெண்டு, வெளியில் ரெண்டு, இந்த மாதிரி பதினொன்று கணக்கு பண்ணி பதினோரு தீபம் வந்து ஏற்றியாச்சு. அடுத்தது எத்தனைமா? பதினொன்று இல்லைன்னா இருபத்தொன்று.
இருபத்தொன்னு.
இந்த மாதிரி பதினோரு இல்லைன்னா இருபத்தொன்று ஒற்றைப்படையில் வந்து தீபம் வீட்டில் போடுங்க. தீபாவளி அன்னைக்கு ரொம்ப நல்லதாம்மா. நாங்களே இப்போ தான் ரெண்டு மூணு வருஷமாக தான் ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கே தெரியாது. கார்த்திகை தீபத்துக்கு போடுற மாதிரி பதினொன்று இருபத்தொன்று அந்த மாதிரி போடுங்க. இப்போ வந்து நாங்கள் தீபம் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கருப்பராயன் கோவிலுக்கு வந்தாச்சு. சாமியை நாங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம், நீங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. சுகாஸோட காஸ்டியூம். சுகாஸ் போஸ் கொடுங்க. ரெடி ஜூட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. திரும்ப வேற பேண்ட்டு போட சொன்னால் சுகாஸ் இந்த பேண்ட்டு போட்டு கொஞ்சம் முன்னாடி ஆ ஆ பின்னாடி திரும்புங்கள். இப்போ திரும்புங்கடா முன்னாடி. மெதுவாக திரும்பணும், இவ்வளோ ஸ்பீடாக திரும்பக்கூடாது. ஆ மெதுவா. ஆ ஆராதனா வாங்க, உங்கள் காஸ்டியூம் காட்டுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆராதனா குட்டிக்கு பின்னாடி முன்னாடி அங்கே திரும்பி நில்லு. ஆ இப்போ முன்னாடி திரும்ப ஆராதனா. டன் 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 டன்.
ஐயோ, இப்படியா?
பாஸ் கொடுங்க. எப்படி எப்படி? ஆ ஐயோ ஐயோ பயங்கரமாக கொடுக்குறாங்க. இவங்க காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் பக்கமாக நில்லுங்க.
இதை இவங்க கூட போய் இருக்கு.
ரெண்டு பேரும் பக்கமாக நில்லுங்க. பெருந்தலைவர் காமராசரோட கெட்டப் பார்த்துக்கோங்க. அது இப்படி. ஹாய் மக்களே, இந்த மாதிரி நீங்கள் யாருமே வந்துருக்க மாட்டீங்க. White and white uniform. Oh white இல்லை கிரே. ஓ வா சூப்பர். வணக்கம் மக்களே, வணக்கம். இவரு வருங்க வித்த காட்டிட்டு இருக்கிறாரு. பக்தி பரவசமாக்குறாங்க எங்களுக்கு. பாருங்க கருப்பராயன், நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லோருமே சேஃபாக பட்டாசு வெடிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். தீபாவளி நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, பட்டாசு வெடியுங்கள் சேஃபாக. ஓகே ஓகே, குளிச்சுட்டு எண்ணெயெல்லாம் வச்சு குளிச்சுட்டு இதை.
தீபாவளி உன்னை மாட்டி விடணும். கீழே விழுந்துடாத. நல்லா வச்சு குளிச்சுட்டு துத்தி எல்லாம் வச்சு சுற்றி போட்டு கோவிலுக்கு வந்தாச்சு. தீபம் போட்டாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு போயிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பாடு சாப்பிட போகிறோம். ம் கோவிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டு கிளம்புறோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சேஃபாக பட்டாசு வெடிங்க, இனிப்பு பலகாரம் சாப்பிட்டு திருப்தியாக வயிறார சாப்பிட்டு திருப்தியாக கொண்டாடுங்க. கோவிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிடுங்க. எல்லோரும் பண்ணியிருப்பீங்க, நான் தான் லேட்டு. இதான் என்னுடைய தீபாவளி ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். எங்கள் ஃபேமிலியோட ட்ரெஸ் கோடு இதுதான். ஓகே, இப்போ சாமி கும்பிட்டு அப்புறம் அடுத்தடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத விளாகில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளியெல்லாம் தீபாவளியெல்லாம் உங்களுக்கெல்லாம் எப்படி போகுது?
ஹாப்பி தீபாவளி.
எங்களுக்கு வந்து குளிச்சுட்டு நீட்டாக கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இப்போ வந்து சி ஆ ஸ்வீட் சாப்பிட்டு இப்போ தான் சாப்பாடு சாப்பிட்றாங்க.
ம். ஆ. பர்ஃபெக்ட்டா இந்த வருஷம் தான் கரெக்ட்டா இருக்குது. எண்ணெய் தேய்ச்செல்லாம் குளிச்சுட்டு. ம். ஆமாங்க.
நான்வெஜ் நிறைய பேர் கமெண்ட்ல இன்றைக்கி நான்வெஜ் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க.
ஏன்?
அதுதான் ஆ அமாவாசை ஈவினிங் தான் வருதுங்கிறாங்க.
அமாவாசையும் கட்டினா.
என்னதில்
அமாவாசை மதியத்துல இருந்து தான் தொடங்குது, நாளைக்கு வரைக்கும் இருக்குதுங்க.
ம் ம்
ம்.
அதனால் இப்போ எல்லோரும் சாப்பிட்றோம். கட்டல் மேலே குறை வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம்.
வாழை இலை எடுத்துகிட்டு வந்து சிக்கன் மட்டன் தான் எப்போ எப்பவும் போல் சிக்கன் மட்டன் தான் நம்ம வீட்டில்.
இடமில்ல என்ன பண்றது? நீங்கெல்லாம் என்ன சமைச்சீங்க? மீன் சமைக்கக்கூடாது தீபாவளின்னு சொல்றாங்க.
ம் ம்
அது என்னன்னா, நரகாசுரன் வந்து என்ன ராவணன் சீதை இருக்குல்ல, ராமர் வந்து அதை மீட் போகும்போது கடல்ல இருக்கிற மீன்கள் வந்து ரா ராமனுக்கு வந்து உதவி செஞ்சாமா.
ம் ம் ம்
அதனால தீபாவளி அன்னைக்கு சிக்கன் மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதனால நிறைய பேர் அப்படி சமைக்கிறதே இல்லையாட்டுக்குது மீன்.
ம்.
தீபாவளிக்குன்னா மீன் சமைச்சு நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆ
இலங்கைக்கு போகும்போது கடல்ல இருக்கிற மீனெல்லாம் உதவி செஞ்சாமா ராமனுக்கு.
ம் ம் அதனால்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம் நாளைக்கு ஸ்கூலுக்கு தீபாவளி ட்ரெஸ் போட்டு போகணுமாம்மா நாளான்னைக்கு.
அம்மா வேறு வா வாயோ திறக்க மாட்டேங்குது, கறி தின்ட்டு கமுக்கமா உட்காந்துட்டு.
இல்ல, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி நண் நண்பர்களே. வாங்க சாப்பிடலாம். டைம் பன்னெண்டு ஆயிடுச்சுங்க.
காலையில் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றதுனால கிருகிரு வந்துச்சோமா.
எனக்கு வாட்டம் இல்லாம குழம்பு ஊத்திட்டேன்.
அது எனக்கு பேசக்கூட முடியலைங்க உண்மையாலுமே.
ஆ
எனக்கு எப்படி இந்த குழம்பு பக்கம் ஊத்தணும்?
பாப்பா காலையிலேயே சாப்பிடுமா காலையிலேயே சாப்பிடுமான்னு தான் சொல்லிச்சு.
ம்
நான் தீவங்களை எல்லாம் போட்டு அப்புறம் ஆடு மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டு சரி இவங்களோடய சாப்பிடலான்ட்டு விட்டேங்க.
ம்
எனக்கு பேசக்கூட முடியலைங்க. அதனால தான்
அதுதான் நான் போட்டு சாப்பிடுன்னு சொன்னோனே. ஓகே வாங்க சாப்பிட்லாம், எங்களுக்கு பசிக்குது, நாங்களும் சாப்பிட்றோம்.
அடுத்து பட்டாசு வெடிக்க போறோம். பட்டாசு எல்லாம் அம்மா காய வச்சது பாரு.
ஆமாம், அடுத்தது கண்டிப்பாக பட்டாசு தான். அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் நானும். என்னது கொஞ்சத்தை மட்டும் கொண்டு வந்து வச்சிருக்குது?
அதுக்குள்ள சாப்பாடு போட்டாங்க, அம்மா ஓடி இருந்துச்சு.
வெயிலே வர்றதில்லை, அதனால தான் நான் வைக்கவே இல்லை. வெயில் வெளில வரு. ஓகே, எங்கள் அப்பா வந்து கோவிலுக்கு போயிட்டு இன்னும் வரல, கேட்பாங்க உடனே கமெண்ட்ல. அதனால
பாரியூர் போயிருக்கிற அப்படி.
ஆ நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டு
நேற்று எத்தனை கிலோ சிக்கன் எடுத்தீங்க? அப்படியே கிடக்குது.
காலையில் செஞ்சது.
காலையில் செஞ்சீங்களா?
ஐயோ உன்னை யாரா
அரை கிலோ நைட் எடுத்து அத்தனை பேரும் சாப்பிட்டு இப்பயும் அப்படியே இருக்குன்னு நினச்சியா?
நைட்டாக நினச்சிட்டேன்.
நைட்டு செஞ்சது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இல்லைங்குது அவங்க அப்பா சிக்கனு.
கிரேவி வைக்கல, கிரேவி கிரேவியே வச்சிருக்கலாம்.
ம் அதுவும் இல்லாமல் கறியும் கொஞ்சம் நல்லா இல்லைன்னுச்சு, டேஸ்ட் இல்லைன்னுச்சு.
ஒன்றும் இல்லை பாப்பா, நீ சாதாரணமாக இப்போ செய்யறதுக்கு குக்கர்லேயே போட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் தாளிச்சு விட்டு சிக்கன் வச்சு நீ தண்ணி கூட தண்ணியாக ஊற்றாத, ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ரெண்டு மூணு விசில் விட்டுப்பாரு.
ம் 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 ம்
அந்த கிரேவி அட்டகாசமாக இருக்குது பிராய்லரில்.
எனக்கு அப்படி தின்னு பழக்கம் இல்லைங்கனால இப்படியே செஞ்சிடறது.
அடுத்த டைம் அது மாதிரி செஞ்சு பாரு குக்கரில். ஏன் மச்சான்
குக்கரே பிடிக்கிறதில்ல.
ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம் அடுத்தது என்ன பண்ணுறேன்னு.
நீ வேற, உலகமே குக்கரில் தான் செய்யுது செய்கிறாங்க.
ம்
நீ கம்முன்னு இருந்து ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஹாய்.
சாப்பிட்டு நாங்கள் மட்டும்தான் பட்டாசு வெடிக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே போய் காதை பொத்திட்டு உட்காந்துட்டாங்க.
ம்
பட்டாசு சவுண்டே வேணாங்கிறாங்க. காயத்ரி, எங்கள் அம்மா, சக்தி, யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம் வைக்கிறியா? எனக்கு ஆல்ரெடி முதல் காது சவ்வு கிழிஞ்சு போன மாதிரி இருக்குது.
இந்த சுகாஸ் புடிடா, நீ தானே உட்காந்து.
புடி புடி சுகாஷ் வச்சு
ஏ வந்துரு வர. ஏ காரு இங்கே வாங்க, இங்கே வாங்க.
காதை பற்றிட்டு யாரெல்லாம் ஒன்றும் பண்ணாது. பத்திருச்சா? பத்தவே இல்லை.
புகை மண்டலம்
புழு புழு இங்க பாரு.
சூப்பர்.
ஏ அத பச்சை ரெண்டு பக்கம் வருது புகை.
ஆ ப்ளூ ப்ளூ செம செம.
ஏ கடைசியில் வெடிச்சிருமா? புசுக்குன்ற போகுது.
அதெல்லாம் வெடிக்காது. ஏன்னா ஒரே கலரே வருது சுகாஸ்க்கு.
அவனுக்கு ரெண்டு கலர் வந்துருச்சு. கடைசியில் வெள்ளை புகை.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இது ரெண்டு தான் இருந்துச்சா?
தூக்கி எப்படி இருக்குது இன்னும் ரெண்டு நான் நான் மூணா இருக்குது.
ஓகே, இங்கே பாருங்க, கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீதியை நிரப்பிட்டோம்.
பா நான் பா ஆல்ரெடி பாதி காது போயிடுது. ம்
இங்கேயே போடுங்கடா.
ம்
நீ என்ன பண்ற?
டிக்கியில் போட்டு இப்படி சாத்திலாம் பார்க்குறேன்.
சும்மா சும்மா
அளவா இருக்குது உனக்கு.
சும்மா.